ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்ததற்கான 18 காரணங்கள். காரணம் 1, பிதாவின் சித்தத்தின்படி செய்யவே இயேசு வந்தார். யோவான் 6ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன் என்றார். அடுத்ததாக எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அப்பொழுது நான், தேவனே, உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன், புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது என்று சொன்னேன் என்றார். காரணம் 2, நியாயப்பிரமாண சட்டங்களை நிறைவேற்றுவதற்கே இயேசு வந்தார். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். நியாயப்பிரமாணத்தையானாலும் தீர்க்க தரிசனங்களையானாலும் அழிக்கிறதற்காக வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதேயுங்கள், அழிக்கிறதற்கு அல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன். காரணம் 3, சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்கவே இயேசு வந்தார். யோவான் 18ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். அப்பொழுது பிலாத்து அவரை நோக்கி, அப்படியானால் நீ ராஜாவோ என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, நீர் சொல்லுகிறபடி நான் ராஜாதான். சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன், இதற்காகவே இந்த உலகத்தில் வந்தேன். சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான் என்றார். காரணம் 4, பாவிகளை ரட்சிக்கும்படிக்கே இயேசு இந்த பூமிக்கு வந்தார். மத்தேயு 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். அடுத்ததாக 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமானது. அவர்களில் பிரதான பாவி நான். காரணம் 5, பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கே இயேசு வந்தார். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். காரணம் 6, அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவே இயேசு வந்தார். மார்க்கு 10ஆம் அதிகாரம் 45ஆம் வசனம். அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். காரணம் 7. தேவனுடைய அன்பை வெளிப்படுத்தவே இயேசு இந்த பூமிக்கு வந்தார். யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். காரணம் 8. பாவிகளை மனம் திரும்பும்படி அழைக்கவே இயேசு வந்தார். மார்க்கு 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். இயேசு அதை கேட்டு, பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை. நீதிமான்களை அல்ல, பாவிகளை மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார். காரணம் 9. இழந்து போனதை தேடவே இயேசு இந்த பூமிக்கு வந்தார். லூக்கா 19ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். காரணம் 10. நம்மை பரிபூரணப்படுத்தும்படிக்கே இயேசு வந்தார். யோவான் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்றார். காரணம் 11. உலகத்திற்கு ஒளியாக இயேசு வந்தார். யோவான் 12ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம். என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனும் இருளில் இராதபடிக்கு நான் உலகத்தில் ஒளியாக வந்தேன் என்றார். காரணம் 12. பலியாகும்படியாக இயேசு இந்த பூமிக்கு வந்தார். எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். அப்படி இருந்ததானால் உலகம் உண்டானது முதற்கொண்டு அவர் அநேகந்தரம் பாடுபட வேண்டியதாயிருக்குமே. அப்படியல்ல, அவர் தம்மை தாமே பலியிடுகிறதினாலே பாவங்களை நீக்கும் பொருட்டாக இந்த கடைசி காலத்தில் ஒரே தரம் வெளிப்பட்டார். காரணம் 13. பரலோக தேவனின் மகிமையை வெளிப்படுத்தவே இயேசு இந்த பூமிக்கு வந்தார்.
யோவான் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேறானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. காரணம் 14. மரண பயத்தில் உள்ளவர்களை விடுதலை பண்ணும்படிக்கே இயேசு வந்தார். எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 14 மற்றும் 15ஆம் வசனம். ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்கு உள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். காரணம் 15. நம்முடைய ஆத்தும தாகத்தை தீர்க்கும்படியாகவே இயேசு இந்த பூமிக்கு வந்தார். யோவான் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகமுண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும் என்றார். காரணம் 16. நன்மை செய்கிறதற்காகவே இயேசு இந்த பூமிக்கு வந்தார். அப்போஸ்தலர் நடபடிகள் 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார். காரணம் 17. நித்திய ஜீவனை கொடுக்கும் அப்பமாக இயேசு இந்த பூமிக்கு வந்தார். யோவான் 6ஆம் அதிகாரம் 51ஆம் வசனம். நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம். இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான். நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாம்சமே என்றார். காரணம் 18.
நற்செய்தியை அறிவிக்கும்படியாகவே இயேசு இந்த பூமிக்கு வந்தார். லூக்கா 4ஆம் அதிகாரம் 18, 19 மற்றும் 20ஆம் வசனம். கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், குருடருக்கு பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று எழுதியிருக்கிற இடத்தை கண்டு வாசித்து புஸ்தகத்தை சுருட்டி பணிவிடைக்காரனிடத்தில் கொடுத்து உட்கார்ந்தார். ஜெப ஆலயத்திலுள்ள எல்லாருடைய கண்களும் அவர் மேல் நோக்கமாயிருந்தது. பிரியமானவர்களே, நம்முடைய இரட்சகரான இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தது ஒரு ஜாதியையோ மதத்தையோ உருவாக்குவதற்காக அல்ல. அவர் நித்திய ஜீவனை கொடுக்கும்படியாக, பாவிகளை இரட்சிக்கும்படியாக, பரலோக தேவனுக்கு பிள்ளைகளாக்கும்படியாகவே இயேசு இந்த பூமிக்கு வந்தார்.